ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு அக்டோபர் பதினாறாம் தேதி கலிபோர்னியா மாகாணத்தில் பிறந்தவர் சார்லஸ் இ பெக். இவர் டெல்டா ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் ஏஜென்ட்டாக சால்ட் லேக் விமான நிலையத்தில் பணியாற்றி வந்தார். இவருக்கு வேன்யூஸ் விமான நிலையத்தில் வேலைக்காக விண்ணப்பித்திருந்தார். அங்கு வேலை கிடைத்தால் தனது காதலி ஆண்ட்ரியாவை திருமணம் செய்துவிட்டு ஒன்றாக வாழலாம் என முடிவு செய்தனர். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி நேர்காணலுக்காக இவர் லாஸ் வேகஸ் சென்று அங்கிருந்து மெட்ரோ ரயில் மூலம் மூர்பார்க் செல்ல திட்டமிட்டிருந்தார். அங்கு அவரது காதலி ஆண்ட்ரியா அவரை பிக்கப் செய்து நேர்காணல் நடக்கும் இடத்திற்கு செல்ல திட்டமிட்டிருந்தனர். லாஸ் வேகஸ் வந்திறங்கியவர் மெட்ரோ ரயிலில் ஏறினார். அந்த ரயிலில் அப்போது இருநூற்று இருபத்தி ஐந்து பேர் பயணித்தனர். அந்த ரயில் சரியாக மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு மூர்பார்க் செல்ல திட்டமிடப்பட்டிருந்தது. ரயிலை ரயில் என்ஜினியர் ராபர்ட் சேன்சஸ் என்பவர் இயக்கினார். இந்நிலையில் ரயில் சாட்ஸ்வேர்ட் ரயில் நிலையம் அருகே சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக எதிரே வந்த ஒரு மெட்ரோ ரயிலுடன் மோதியது. இந்த விபத்து அமெரிக்காவின் மிகப்பெரிய ரயில் விபத்தாக மாறியது. அதில் நூற்று முப்பத்து ஐந்து பேர் காயமடைந்தனர். இருபத்து ஐந்து பேர் பலியாகினர். ரயில் விபத்து நடந்த சில மணி நேரங்களுக்கு பிறகுதான் ஆண்ட்ரியா ரயில் விபத்து குறித்த செய்தியை ரேடியோ மூலம் கேட்கிறார். அதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறார். அவரது காதலன் பெக் உயிருடன் இருக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்கிறார். ரயில் நிலையத்திற்கு சென்று அங்கு தன் காதலன் குறித்து ஏதாவது தகவல் கிடைக்குமா என தேடி வருகிறார். இந்நிலையில் ரயில் விபத்து நடந்து பதினொன்று மணி நேரம் ஆகிவிட்டது. இந்த பதினொன்று மணி நேரத்திற்குள் பெக்கின் செல்போனிலிருந்து அவரது குடும்பத்தார் மற்றும் உறவினர்களுக்கு பல்வேறு ஃபோன் கால்கள் வந்த வண்ணம் உள்ளன. ஃபோன் வருவதை பார்த்ததும் தனது காதலன் உயிருடன் தான் இருக்கிறார் என நினைத்தார் ஆண்ட்ரியா. ஆனால் ஃபோனை எடுத்தபோது எதிர்முனையிலிருந்து வெறும் அமைதி மட்டுமே நிலவியது. எந்த விதமான சத்தமும் இல்லை. ஒரு முறை இருமுறை அல்ல, பல முறை இவரது செல்போனில் இருந்து பலருக்கு ஃபோன் கால்கள் சென்றுள்ளது. இந்த பதினொன்று மணி நேரத்தில் ஆண்ட்ரியாவிற்கு மட்டும் முப்பத்தி ஐந்து முறை பெக் செல்போனில் இருந்து ஃபோன் வந்துள்ளது. இது மட்டுமல்ல, பெக்கின் குழந்தை, சகோதரன், தங்கை, தாய் உள்ளிட்ட பலருக்கு விபத்து நடந்ததற்கு பிறகு பல முறை ஃபோன் கால்கள் சென்றுள்ளது. ஆனால் பெக் யாரிடமும் பேசவில்லை. இந்நிலையில் விபத்து நடந்த பகுதியில் மீட்பு பணிகள் முடக்கிவிடப்பட்ட நிலையிலும் இவர்களுக்கு ஃபோன் கால்கள் வந்த வண்ணம் இருந்தன.
மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு விபத்து நடந்த நிலையில் மறுநாள் அதிகாலை மூன்று மணி வரை இவரது செல்போனில் இருந்து விட்டு விட்டு வேறு வேறு நபர்களுக்கு கால்கள் சென்று கொண்டிருந்தன. ஆனால் யாரிடமும் யாரும் பேசவில்லை. மூன்று மணிக்கு பிறகு யாருக்கும் ஃபோன் கால்கள் செல்லவில்லை. மீட்பு பணியின் போது பெக்கின் உடல் அதிகாலை நான்கு மணிக்கு இடர்பாடுகளுக்கு இடையே மீட்கப்பட்டது. அவரது உடலை ஆய்வு செய்த டாக்டர்கள் பெக் விபத்து நடந்த உடனேயே இறந்துவிட்டார், அவர் உயிருடன் போராடியிருக்க வாய்ப்பில்லை, அவர் உயிர் பல மணி நேரங்களுக்கு முன்பே பிரிந்துவிட்டது என அறிக்கை அளித்தனர். அப்படியானால் அவரது செல்போனில் இருந்து சுமார் பதினொன்று மணி நேரம் ஃபோன் செய்தது யாராக இருக்கக்கூடும்? இந்த சம்பவத்திற்கு பின்னால் என்ன மர்மம் இருக்கும்? அத்துணை முறை கால் செய்தது அவரது ஆன்மாவாக இருக்குமோ? இது போன்ற தீராத மர்மங்களை பற்றி இன்னும் பல வீடியோக்கள் வரவிருக்கின்றன. நன்றி.